இளைஞர்கள் மத்தியில போதைப்பொருள் கலாச்சாரம் பெருகிக்கிட்டே வருது. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வர எல்லாரும் ஏதோ ஒரு போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிட்டே இருக்காங்க. இதை தடுத்தே ஆகணும்னு நம்ம பார்த்தசாரதி சார் முடிவு எடுத்துட்டு இதுக்கு நானே களத்துல நிக்கிறேன்னு சொல்லி ஜூன் இருபத்தி ஆறாம் நாள் சர்வதேச போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு போதைப் பொருட்களோட தீமையை குறித்து விழிப்புணர்வு முகாம்களை நடத்தினாரு. உட்கர்ஷ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட இணைஞ்சு நம்ம பார்த்தசாரதி சார் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினாரு. SALEM முழுக்க போய் சேர்ற வகையில SALEM கோரிமேட்ல இருக்கக்கூடிய அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில மூன்று விழிப்புணர்வு பிரச்சார வாகனங்களையும் நம்ம பார்த்தசாரதி சார் தொடங்கி வச்சாரு. இதை தொடர்ந்து SALEM கோட்டை மைதானம், SALEM நான்கு ரோடு, சோனா கல்லூரி பக்கத்துல, SALEM ஜங்ஷன் பக்கத்துல இருக்கக்கூடிய உழவர் சந்தைன்னு ஐந்து இடங்கள்ல விழிப்புணர்வு முகாம்கள் பார்த்தசாரதி சார் அவர்களோட சார்பா நடந்துச்சு.
மனுஷனாக திருந்தினா திருந்த திருந்த முடியாமல் இல்லை, திருந்தலாம். ஆனால் மனசு வைக்கிறதில்ல யாருமே. நாம் திருந்த முயற்சி பண்ணணும். நாம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். நினச்சா தான் குடிக்காமல் இருக்க முடியும்.
என் நேம் சத்தியமுருகன். நான் உட்கர்ஷ் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தசாரதி சாரும் உட்கர்ஷ் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் ரெண்டு பேரும் சேர்ந்து போதையில்லா ஒழிப்பு விழிப்புணர்வு வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் ஏற்பாடு ஏற்பாடு பண்ணவங்க எல்லாத்துக்குமே thanks. இதனால் எல்லாத்துக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் செய்கிறது ஒரு நல்ல ஒரு இது. இது வந்து இளைஞர்களுக்கு, இந்த குடிபோதையில் அடிமையானவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக இருக்கும். அவங்க ஒரு திருந்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
நம்ம பார்த்தசாரதி சார் அதோட நிக்கல, துண்டு பிரசுரங்களை நானே வந்து மக்கள்கிட்ட நேரடியாக கொடுக்குறேன், இளைஞர்கள் கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவரே இளைஞர்களை பார்த்து சந்திச்சு துண்டு பிரச்சுரங்களை கொடுத்து போதைப் பொருட்களால் ஏற்படக்கூடிய தீமைகளை குறித்து விளக்கி சொன்னார்.
ஸோ இந்த கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் வந்து ரொம்ப ரிக்வெஸ்டாக ஹம்பிளாக வந்து வே- அஹ் வேண்டுகோள் வைக்கிறோம். இந்த drug அப்புறம் இந்த ஆல்கஹால்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ரொம்ப டைட்டன் பண்ணணும். இல்லை அப்படின்னா இது வந்து இன்னும் நாங்கள் வந்து சீரியஸாக எடுத்துன்னு போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
நம்ம பார்த்தசாரதி சார் அவர்களோட இந்த முயற்சிக்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் பாராட்டும் கிடைச்சிருக்கு.